நம்ம கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதே எதுக்குன்னா, நாளைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு நாளைக்கு அவங்க லைஃப்பில் தேவையான ஒரு ஏதாவது முக்கியமான இது வாங்கும்போது அவங்களுக்கு இது யூஸ் ஆகுன்றதுக்காக தான். நீங்கள் பெண் குழந்தை வச்சுருக்கீங்களோ, ஆண் குழந்தை வச்சுருக்கீங்களோ, குறிப்பிட்ட அளவுக்கு நம்ம கோல்டு நிச்சயமாக குழந்தைங்களுக்கு சேவ் பண்ணுவோம். அது 30 பவுனாக இருந்தாலும் சரி, 50 சவரனாக இருந்தாலும் சரி, அது நம்மளோட சேமிப்பை பொறுத்து அது இது டிஃப்ரெண்ட் ஆகுமே தவிர, ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு சேவ் பண்ணி கொடுத்து தான் ஆக போகிறோம். அப்படின்னும் போது அது வந்து நம்ம கையிலேருந்து அவங்க கைக்கு போகும்போது அது சேஃப்டியாகவும் இருக்கணும். அது மிஸ் ஆகாமல் குழந்தைங்க கையில் பாதுகாப்பாக நம்ம கொடுத்தே ஆகணும். அப்படின்னும் போது, இல்லை எனக்கு கோல்டில் ரொம்ப போடுறதுக்கு இஷ்டம் இல்லை, ஆனால் சேவ் பண்ணுறதுக்கு ஆசைப்பட்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் வந்து தங்க பத்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஒரு 3 மாதம் 2 மாதம் டைமிங்கில் உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்தே விற்பாங்க. குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு மினிமம் 1 கிராம்லேருந்து கூட நீங்கள் அந்த போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து அந்த பாண்டு வாங்கிக்கலாம், கோல்டு பாண்டு. அது வந்து கோல்டு பாண்டு உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ வாங்கியிருக்கீங்க, எத்தனை கிராம்ஸு எல்லாமே இது பண்ணிடுவாங்க. அதுக்கு உங்களுக்கு ஜிஎஸ்டி மோஸ்ட்லி வந்து கொஞ்சம் கம்மியாக போடுவாங்க. ஒரு சில டைமிங்கில் இல்லைன்னு கூட சொல்லுவாங்க. அதெல்லாம் எப்படின்னு கொஞ்சம் விசாரித்து போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் கேட்டுட்டு அதில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, மோஸ்ட்லி நிறைய பேர் இப்போ நிறைய பேர் ஏமாத்துறது கோல்டில் தான் இருக்குது. ஏன்னா மோஸ்ட்லி மிடில் கிளாஸ் எல்லாருமே நம்ம மோஸ்ட்லி சேவ் பண்ணணும்னு நினைக்கிறது ஒன்று கோல்டு இல்லை லேண்டு. அதிக இது ரெண்டும் முடிஞ்ச அப்புறம் தான் வீடுக்கு யோசிப்போம். அப்படின்னும் போது லேண்டு வாங்கும்போது நிறைய ப்ராப்ளம்ஸ் பார்ப்போம். ஆனால் கோல்டில் அப்படி இல்லை, நம்பிக்கையான கடையாக இருந்தால் வாங்குவோம். ஆனால் அதை நாளைக்கு நம்ம ஒரு அவசரத்துக்கு ப்ளச் பண்ணுறோம் பாருங்கள், அந்த டைமில் தான் அது எவ்வளோ நம்பிக்கையான கடைனே தெரியும். ஏன்னா நம்ம அதை ஒரு பவுனுக்கு எடுத்திருப்போம், அதை விற்கும் போது இல்லைங்க தங்கம் வெறும் 5 கிராம் தான் இருக்குது, 6 கிராம் தான் இருக்குன்னு ஏமாற்றுவாங்க. அதனால் நல்லா இதாக பார்த்துவாங்க. இல்லை எனக்கு கோல்டு ஜுவல்ஸ் போடுறதுல இஷ்டம் இல்லை, கோல்டு சேவ் பண்ணுறது ஆசை நினச்சிட்டா கோல்டு பாண்டில் போஸ்ட் ஆஃபீஸில் சேவ் பண்ணுங்கள். மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு நிச்சயமாக சேவ் பண்ணி வச்சே ஆகணுங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, மாத கடைசி வரைக்கும் நம்ம தானே செலவு பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு மொத்த காசையும் எடுத்து பர்ஸில் வச்சுப்பாங்க. அது எவ்வளோ செலவாகுது, எவ்வளோ நம்ம செலவு பண்ணிட்டு மிச்சம் வச்சுருக்கோம், அது எதுவுமே அவங்களுக்கு தெரியாது கணக்கு. அப்படி மட்டும் முடிஞ்ச அளவுக்கு செலவு பண்ணுறத தவிர்த்துருங்க. அது வந்து எதுக்குமே பயனில்லாத மாதிரி போயிடும். மாதம் உங்களுக்கு எவ்வளோ தேவைன்றதை அந்த மாதம் உங்களுக்கு சம்பளம் விழுகிறதுக்கு முன்னாடியே ஒரு பிளான் போட்டுருங்க. எனக்கு இந்த மாதத்துக்கு உங்களுக்கு சம்பளம் 20,000னா எனக்கு ஒரு 15,000 செலவு கரெக்டாக இருக்கும். மிச்சம் எனக்கு ஒரு 5,000 இல்லை ஒரு 2,000 என்னால் மிச்சம் பண்ண முடியும். அப்போ இந்த காசை என்ன பண்ணலாம்? நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் நியர்பையில் இருக்க நல்ல ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல கடையில் ஒரு சீட்டு போட்டுருங்க. சீட்டை பொறுத்த வரைக்கும் செய்கூலி சேதாரம் இல்லையான்னு பார்த்து போடுங்க. இப்போ நிறைய கடைகளில் செய்கூலி சேதாரம் உண்டு, ஆனால் 18% 20% அப்படிலாம் சொல்கிறேன், அப்படிலாம் போடாதீங்க. அது நமக்கு லாபமே கிடையாது. அதனால் ஜிஎஸ்டி மட்டும் கட்டணும். செய்கூலி சேதாரம் இல்லாத கடையான்னு கேட்டுட்டு சீட்டு போடுங்க. இல்லை நான் ஒரு லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன் கோல்டுக்குன்னா, இந்த மாதம் 2000 2000 உங்கள் பக்கத்தில் உங்களுக்கு எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்கோ அங்கே ஆர்டி மாதிரி ஓப்பன் பண்ணி மாதம் 2000 2000 போட்டு வச்சுக்கிட்டே வாங்க. நடுவில் உங்களுக்கு குறிப்பிட்ட அமௌண்ட் கிடச்சாலும் எக்ஸ்ட்ராவாக போட்டு வச்சுக்கிட்டே வாங்க. அந்த ஆர்டி முடியும் போது உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் போட்ட காசுக்கு ஒரு வட்டி கொடுப்பாங்க. அதே மாதிரி அந்த டைமில் வருஷம் தொடக்கத்தில் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து கோல்டு பாண்டு வந்து அறிமுகப்படுத்துவாங்க. இந்த டைமிங்க்கில் உங்களுக்கு கோல்டு பாண்டு விற்கிறோம், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கோங்க அப்படின்ட்டுருவாங்க. அந்த டைமில் அந்த காசை கொண்டு போய் நீங்கள் கோல்டு பாண்டாக வாங்கி வச்சுக்கலாம். நீங்கள் உங்கள் வீடு பீரோவில் சேஃப்டியாக வச்சுக்கலாம். இல்லை லாக்கர் வச்சுருக்கீங்கன்னா பேங்க் லாக்கரில் கூட வச்சுக்கலாம். எனக்கு இது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பும் கிடையாது, இதை யாரும் திருடிடுவாங்களேன்னு பயமும் நமக்கு கிடையாது. நம்ம அந்த குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் நம்ம கைக்கு அந்த கோல்டு பாண்டு நம்ம பேங்க் போஸ்ட் ஆஃபீஸில் கொடுத்துட்டு வாங்கிக்கலாம். அதுவும் இல்லாமல் நீங்கள் போடுற கோல்டு பாண்டுக்கு 2.5% வரைக்கும் வட்டி வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கோல்டு பாண்டு கொடுக்குறாங்க. அதனால் அதுவும் பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக போஸ்ட் ஆஃபீஸில் விசாரிச்சுக்கோங்க. பிளானிங் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம ஒரு குழந்தைங்களுக்கு இந்த வயசுக்குள்ளே இவ்வளோ காசு தேவை, இவ்வளோ வயசுக்குள்ளே இவ்வளோ படிப்புக்கு காசு தேவை, இந்த வயசில் பிள்ளைகளுக்கு மேரேஜுக்கு இவ்வளோ காசு தேவை, நாளைக்கு நம்ம லைஃப் செட்டில்மெண்ட்டுக்கு லாஸ்ட்டு டைமிங்க்கு பென்ஷன் எதுவுமே இல்லை. ஏன்னா இப்போ மோஸ்ட்லி ப்ரைவேட் செக்டார்லேயும் சரி கவர்மெண்ட் செக்டார்லேயும் சரி பென்ஷன் இல்லைன்ட்டாங்க. அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் கடைசி காலத்துக்கு பென்ஷன் மாதிரி நமக்கு வர்ற மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வைக்கிறதோ, இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் லேண்டு கொஞ்சம் கோல்டுன்னு உங்களுக்குன்னு கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அது நிச்சயமாக நமக்கு பிற்காலத்தில் உதவியாக இருக்கும். யார் கையும் தேடுறதுக்கு தேவையில்லாத மாதிரி இருக்கும். என்றைக்குமே பணத்தோட மதிப்பு குறைஞ்சாலும் கோல்டோட மதிப்பு அதிகமாகும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டே வாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பணத்தோட மதிப்பு இன்றைக்கி அதிகமாக இருக்கும், நாளைக்கு கம்மியாக. ஆனால் கோல்டோட மதிப்பு கிடையாது. நீங்கள் 2000 ரூபாய்க்கு ஒரு கிராம் வாங்கியிருக்கீங்கன்னா நிச்சயமாக 5 வருஷம் கழிச்சு அது உங்களுக்கு 3000 ரூபாயா மினிமம் ஒரு 1000 ருபீஸாவது எக்ஸ்ட்ரா இருக்குமே தவிர நீங்கள் வாங்கினதுலேருந்து லெஸ் ஆகவே ஆகாது. அதனால் அதை மட்டும் யோசிச்சுக்கோங்க. ரெண்டே ரெண்டு பிளான் தாங்க. உங்கள்கிட்ட மினிமம் அமௌண்ட் நகை வச்சுருக்கேன், எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கு குழந்தைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு 30 பவுன் 20 பவுன் வச்சுருக்கேன், எனக்கு இது போதும்னு நினச்சிட்டிங்கன்னா, எனக்கு லாஸ்ட்டு பிள்ளைங்களோட கல்யாணத்துக்கு தான் ஒரு லாங் டேர்முக்கு நகை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த கோல்டு பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் இது மத்திய அரசாங்கத்தோட போஸ்ட் ஆஃபீஸோடது, எந்த பயமும் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணி கோல்டு பாண்ட்ஸ் வாங்கலாம், நம்பிக்கையாக வாங்கலாம். ஏன்னா இது நமக்கு ஏமாத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி சின்னதாக நமக்கு அமௌண்ட் கொஞ்சம் அதிகமாக கிடச்சாலும் நம்பிக்கையான செட்டாஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இது முக்கியமாக பெண்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா நம்ம பட்ஜெட் போடும்போதே நமக்கு தெரியும், இந்த மாதத்துக்கு ஒரு 1000 மிச்சமாகும், இந்த மாதம் 2000 மிச்சமாகும். இந்த மாதம் மிச்சமாகிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா செய்முறை அது இதுன்னு நமக்கு நிச்சயமாக ஒரு விசேஷம் எல்லாம் வரும்போது நீங்கள் தான் அதை கொஞ்சம் கனெக்ட் பண்ணி இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், இதில் பாப்பாவுக்கு போட்டு வைக்கலாம், இதில் தம்பி கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணோம்னா நாளைக்கு தம்பிக்கு கொஞ்சம் நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம தான் முடிஞ்ச அளவுக்கு அதை இன்வெஸ்ட் பண்ணணும். அப்படின்னும் போது நீங்கள் கொஞ்சம் அதை மாத பட்ஜெட்டில் எப்படி மிச்சமாகுதுன்னு டேலி பண்ணி பாருங்கள். நிச்சயமாக கோல்டோட ரேட் அதிகமாகுமே தவிர நம்ம குழந்தைங்களுக்கு இன்றைக்கி 7000த்துக்கிட்ட இருக்கணும் போது நம்ம குழந்தைங்களுக்கு 20 வருஷம் கழிச்சிடும் போது இது டபுள் ட்ரிபிள் ஆகுமே தவிர கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா கோல்டோட மதிப்பு என்றைக்குமே உயர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம வீட்டில் பெரியவங்க நமக்கு எப்பயும் சொல்கிறது, ஒன்று கையில் காசு இருக்குன்னா ஒன்று கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணு, இல்லை லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணு. இது ரெண்டுமே நமக்கு இன்றைக்கி வரைக்கும் நம்ம ஒரு ஃபேமிலி ஆகி நமக்கு ஒரு குழந்தைங்க இருக்கும்போது நம்ம பார்க்க தான் செய்கிறோம். அதிகமாகுதே தவிர கம்மியாகவே ஆகாது. அதனால் இது ரெண்டில் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி சேவ் பண்ணுங்கள். இது வந்து நமக்கு என்றைக்குமே சேஃப்டியான இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும். Thank you.